அதுல இன்னொரு ஒரு ரசனை, போறாளே பொண்ணுத்தாய். அதுல எங்க தெரியுமா ரசனையினுடைய உச்சம்? எதை தெரியுமா பிரிய முடியாது ஒரு பெண்ணால? அதுதான் நான் யோசிச்சு பார்க்கிறேன். அதனால தான் அந்த கவிஞனை நான் சிலாகிக்கிறேன். போராளே பொண்ணு தாயி பொல பொலவென்று கண்ணீர் விட்டு, தண்ணீரும் சோறும் தந்த மண்ணை விட்டு, அது பெரிய விஷயம் இல்லை, பால் பீச்சும் மாட்டை விட்டு, பஞ்சாரத்து கோழியை விட்டு, போராளே பொட்ட புள்ள ஊற விட்டு. இதுல மாட்டை பிரிச்சிடலாம், மாட்டை பிரிஞ்சிடலாம், பால் பீச்சுற மாட்டை பிரிய முடியாது. ஏன்னா கண்ணுக்குட்டியோட இருக்கும் அது. கோழியை பிரிஞ்சிடலாம், பஞ்சாரத்துல இருக்கிற கோழி வந்து குஞ்சுகளோட இருக்கும், அதை பிரிய முடியாது. அது ரொம்ப கஷ்டம். இவனுங்களுக்காக என்னென்ன விட்டுட்டு போறோம், என்னென்ன நன்றி இருக்காயா? கொஞ்சமாவது நன்றி இருக்கணுமா இல்லையா? தாய்மொழியை விடுறோம், ஏன் கொலசாமிய விடுறோம் யா. அம்மா அப்பா, பழக்க வழக்கங்கள், தூங்குற இடம், உட்கார இடம், டீ குடிக்கிற டம்ளர், வெளியில வேடிக்கை பார்க்கிற மொட்டை மாடி, வளர்த்த ரோசா செடி, போட்டுக்கிற தாவணி, என்னென்னையா விடுறது? 25 வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையை விடுறத. அதனால் வைரமுத்துவை பிடிக்கும்.